இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: வாக்கு மனிதராதல். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 1, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 18 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இந்த முன்னுரை பாடல் யோவான் நற்செய்தியின் சுருக்கமாக அமைகிறது. ஏனெனில் நற்செய்தியில் காணப்படும் பல சிறப்பான கருத்துகள் இங்கும் வருகின்றன. வாழ்வு, ஒளி, இருள், உலகம், அறிதல், ஏற்றுக்கொள்ளல், நம்புதல், உண்மை, மாட்சிமை, தந்தை போன்ற முக்கியமான கருத்துகள் முன்னுரையிலேயே இடம்பெறுகின்றன. இயேசுவின் வாழ்வின் முக்கிய நிகழ்வுகளை நற்செய்தி நமக்கு எடுத்துரைக்கிறது. அதே நிகழ்வுகளை முன்னுரை பாடல் தொடக்கத்திலேயே தந்து விடுகிறது. யோவான் சான்று, இயேசு தம்மையே வாழ்வாகவும் ஒளியாகவும் வெளிப்படுத்தல், பல இயேசுவை உதறி தள்ளல், சில அவரை ஏற்றுக்கொள்ளல், அவரை ஏற்றுக்கொள்வோ இறைமாட்சி காணல். ஆகவே 18 வசனங்கள் கொண்ட முன்னுரை பாடல் 21 அதிகாரங்களை கொண்ட யோவான் நற்செய்தியின் சுருக்கமாக அமைகிறது. இம்முன்னுரை பாடல் மனிதரான இறைவாக்கு பற்றி பேசுகிறது. இறைவாக்கின் வரலாற்றையே வார்த்தைகளில் வடிக்கிறது. 6 நிலைகளில் இறைவார்த்தையின் வரலாற்றை எடுத்துரைக்கிறது. 1, வாக்கும் இறைவனும். 2, வாக்கும் படைப்பும். 3வது, வாக்கின் இயல்பு. 4வது, வாக்கிற்கு சாட்சி. 5வது, வாக்கு உலகிற்கு வருதல். 6வது, வாக்கும் மனிதரும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டின் இறுதி நாள், இறைவனுக்கு நன்றி கூறும் நாள். இந்த ஆண்டை கொஞ்சம் திருப்பி பார்த்து அதன் நன்மைகளுக்காக, வெற்றிகளுக்காக, கடவுள் செய்த அரும்பெரும் செயல்களுக்காக நன்றி கூறுவோம். இந்த ஆண்டின் சில தவறுகள், தோல்விகள், கசப்பான அனுபவங்களும் நமக்கு கிடைத்திருக்கின்றன. அதை நினைத்து பார்ப்போம். இவற்றிலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்வோம்.
வர இருக்கின்ற புத்தாண்டிலே புதிய சிந்தனைகளை உள்வாங்குவோம், கவனமாக இருப்போம். ஜூபிலி 2025 சரியாக உணர்ந்து நம்பிக்கை ஆண்டாக நம்மத்திலே சிறப்பாக செயல்படுவோம். யோவான் நற்செய்தியாளர் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசுவை பற்றி அறிவிப்பதுதான் அவருடைய மைய கருத்து என்றாலும், இந்த இயேசு யார், யாரிடமிருந்து வருகிறார் என்பதை மிக சிறந்த விதத்தில் வெளிப்படுத்துகிறார். இயேசு வெறும் படைப்பு அல்ல, மாறாக படைப்பு நடைபெறும் போதே இருந்தவர், படைப்பிற்கு முன்பே இருந்தவர் என்று இயேசுவை பற்றி வெளிப்படுத்துவது நற்செய்தியாளரின் நோக்கமாக இருக்கிறது. இயேசுவின் தொடக்கத்தை அறிவிப்பது ஒரு சவாலான ஒன்று. அதேபோல அதை விளக்குவதும் கடினமான ஒன்று. ஆனால் யோவான் நற்செய்தியாளர் மிகவும் எளிதாக கடவுளின் மறுசாயல்தான் இயேசு என்பதை அருமையாக இந்த பகுதியில் வெளிப்படுத்துகின்றார். இதுவரை பழைய ஏற்பாட்டு நூல்களில் கடவுளை சராசரி நீதிபதியாக, கோபமுள்ளவராக பார்த்திருக்கிறோம். ஆனால் இயேசுவில் கடவுள் எத்தனை அன்புள்ளவராக இருக்கிறார் என்கிற புதிய பார்வையை நற்செய்தியின் தொடக்கம் நமக்கு தெளிவாக்குகிறது. இன்று நாம் தவறான கடவுளை மக்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறோம். நம்முடைய வசதிக்கு ஏற்றாற்போல நமது சுயநலத்தோடு கடவுளை நமது தேவைக்கு ஏற்றவாறு பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதனை விடுத்து மக்களுக்கு சரியான கடவுளை போதிப்போம். சரியாக கடவுள் அனுபவத்தோடு சான்று பகர்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இதுவரை இறைவன் செய்த நன்மைகளுக்காக உள விருப்பத்துடன் நான் நன்றி செலுத்துகின்றேனா? நான் சந்தித்த தோல்விகளிலிருந்து சிறந்த படிப்பினை கற்றுள்ளேனா? இனிவரும் நாட்களில் இயேசுவின் அன்பை ஏற்று மிக கவனமாக ஒவ்வொரு செயலையும் செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நீர் செய்த நன்மைகளுக்காக நன்றி செலுத்தவும், நாங்கள் சந்தித்த தோல்விகளிலிருந்து சிறந்த படிப்பினைகளை கற்றுக்கொள்ளவும், தொடர்ந்து மிக கவனத்தோடு ஒவ்வொரு செயலையும் செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.